Every investor wants to participate in the winning asset class, but winners are only announced when the race is done and dusted. The real challenge today, when it comes to investing, is to participate and bet early on on the winners before the results are out. So, how do we make this happen? There is one winning strategy which is to have an asset allocation because multi asset investing is a winning strategy across cycles. And if you would like to know more about how this works, join us on Saturday for our webinar where Harshil and I decode the secrets of multi asset investing. Jacob, in the series, invest in ஒரு ஒரு சீசனில் ஒரு குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரி ஃபேஷனுக்கு வரும் அந்த ஃபேடு ஃபேடு நம்ம ஃபேஷனை ஃபேடுன்னு சொல்கிறோம் எல்லாருக்கும் அந்த இண்டஸ்ட்ரியை ரொம்ப பிடிச்சிரும் உதாரணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஏபிஐ அதே நேரத்தில் கெமிக்கல் அதுக்கும் முன்னாடி கோவிட் வந்த புதுசில் எஃப்எம்சிஜி கோவிட் பீரியடில் வேக்சின் ஃபார்மா அந்த சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸ் கோவிடுக்கெல்லாம் முன்னாடி மைக்ரோ பைனான்ஸ் என்பிஎஃப்சி இப்படி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு வகையான ஸ்டாக்ஸ் வந்து ஃபேஷனுக்கு வருது இப்ப பாத்தீங்கன்னா விண்ட் எனர்ஜி அதே போல இஎம்எஸ் இந்த மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ் சோலார் இவி இப்படி ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு ஃபேட் வரும் ஃபேடை வாங்குனமா கூடாதாங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம் ஆனால் வாங்கினா எப்படி கையாளணும்னு ஒரு ப்ளே புக் இருக்கு அதுல நம்ம தப்பிக்க முடியாது ஏன்னா டோன்ட் லாஸ்ட் ஃபார் எவர் ஒரு குறிப்பிட்ட லைஃப் இருக்கு ஒரு ஃபேடுக்கு அதுக்கப்புறம் அந்த ஃபேடு போயிடும் இன்ஃபேக்ட் படி தள்ளி போய் சொல்றேன் சில குரூப் ஸ்டாக்ஸ் வாங்குறது ஒரு ஃபேடு தான் அது அதானியா இருந்தாலும் டாட்டாவா இருந்தாலும் ரிலையன்ஸா இருந்தாலும் அந்த குரூப்போட எல்லா ஸ்டாக்கையும் வாங்குறதுங்கிறது ஒரு வகையான ஃபேடு தான் அது அந்த ஃபேடு ஒரு நாள் டெஸ்ட் ஆயிடும் ஒரு முடிவுக்கு வந்துடும் அதுக்கப்புறம் அது ஒர்க் அவுட் ஆகாது ஸோ இந்த ஃபேடை வாங்குறதுங்கிறது ஒரு செல்ஃப் லைஃப் ஒரு ஆக்டிவிட்டி நிறைய பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபேட்ல ப்ளே பண்ணி பணம் பண்ணிடுவாங்க ஆனால் அந்த பணத்தை கொண்டு போய் வேற இடத்துல சேஃபாக போட்டு தான் அவங்க செல்வத்தை பெருக்குவாங்க அதே இடத்துல உட்காந்துருக்க மாட்டாங்க உதாரணத்துக்கு கெமிக்கல் ஸ்டாக்ஸில் எக்கச்சக்க பணம் பண்ணால் ஒருத்தர் பண்ணியிருப்பான் அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவான் பிஎஸ்சிக்கு போயிடுவான் அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவான் ஸோ ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்லயும் ஃபேட் ஸ்டாக்ல பணம் பண்ணுறவங்க வெளியேறிடுவாங்க பட் அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க பாருங்கள் அந்த ஃபேடை லேட்டாக சேஸ் பண்ணுறவங்க அந்த ஃபேட் ஏதோ பயங்கர ஒரு லாங் டேர்ம் ட்ரெண்டுன்னு நம்புகிறவங்க மாட்டிக்குவாங்க ஸோ ஒன்று ஃபேடே சேஸ் பண்ணாமல் இருக்கலாம் அப்போ லைஃப் ரொம்ப போரிங்காக இருக்கும் நான் அதை சொல்லலை ஆனா ஒரு ஃபேடை ஏர்லியா பிடிக்கணும் அதுல இருந்து ஏர்லியா வெளியேறணும் ஆர் அட்லீஸ்ட் பிஃபோர் இட் இஸ் டூ லேட் வெளியேறணும் இல்லைனா நீங்க மாட்டிக்குவீங்க சமீபத்து சில ஃபேட்ஸை பத்தி சொல்றேன் எஸ்எம்இ ஸ்டாக்ல எக்கச்சக்க பணம் பண்ண முடியும்ன்ற அந்த ஃபேட் எல்லாமே கட்டுக்கதைகள் எல்லா நிறுவனமும் கட்டுக்கதை தான் சொல்லிட்டு இருக்கானுங்க சந்தேகமே கிடையாது ஆனா இந்த கட்டுக்கதைகள் சந்தைக்கு பிடிக்குது ரொம்ப பிடிக்குது ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபேடாக உருவாயிடுச்சு எஸ் பயங்கர வளர்ச்சி பயங்கர நிறுவன மதிப்பு பெருக்கம் ஸோ பிக் ப்ராஃபிட்ஸ் அப்படின்னு ஒரு ஃபார்முலா அது ஒரு ஃபேட் இது எல்லோரும் போய் வாங்குறாங்க வாங்குங்க அது உங்களோட விருப்பம் ஆனால் நிறுவன மதிப்பு பத்து மடங்கு ஏறினதுக்கப்புறம் அந்த இடத்துல விற்காமல் நான் இதை இருபது வருஷத்துக்கு வச்சுப்பேன்னு சொல்கிறதுலாம் கண்மூடித்தனமான வடிகட்டின முட்டாள்தனம் ஏன்னா அந்த ப்ரமோட்டரை பற்றி உங்களுக்கு வந்து போதுமான அளவு தெரியாது எஸ்எம்இக்கு தேவையான டிஸ்க்ளோஷர்ஸ் ரொம்ப குறைவு மெயின் போர்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் அளவுக்கு எஸ்எம்இக்கு டிஸ்க்ளோஷர் கிடையாது உங்களை யார் வாங்க வச்சானோ அந்த புத்திசாலி வித்துட்டு போயிட்டான் ஆனால் விற்றப்புறமா அவன் வந்து இது நல்ல கம்பெனி இது நல்ல கம்பெனின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரான் ஆனால் நான் வித்துட்டேங்கிறத உங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறான் இதில் பொதுவாக உங்கள் புத்திக்கு வராத ஒரு விஷயம் நான் சொல்றேன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எடுத்துக்கோங்க இந்த ஃபேடை கிரியேட் பண்ற என்னைக்குமே நான் வித்துட்டேன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டான் நெவர் வாங்கும்போது வித்துட்டேன்னு சொல்லவே மாட்டான் ஏனாக்கா அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக் மேலே போச்சுன்னா அந்த புகழுக்கும் அவன் ஆசைப்படுறான் புரிஞ்சுக்கங்க பணத்தை சேவ் பண்ணிக்கிட்டான் ஆனா புகழை விட்டு கொடுக்க ரெடியா இல்லை இதுதான் ஃபேட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கல் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு எல்லாரும் தெரிவாங்க அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரியும் ஆனால் விற்கும்போது யாரும் உங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க நீங்கள் தான் விற்கிற முடிவு எடுத்தாலும் இதில் தான் முக்கால்வாசி பேர் ஃபேட் ஸ்டாக்ல கவுந்துடுறாங்க இதனால் தான் அவங்க தோல்வி அடைகிறாங்க இப்போ நல்ல உதாரணம் சொல்கிறேன் ஒரு பெரிய ப்ரைவேட் இக்குயிட்டி விசி லாரஸ்லாமே விற்கிறோம் சில பேர் பெரிய முதலீட்டாளர்கள் போய் அந்த ஃபுல் குவான்டிட்டியை சுழித்து வாங்கிடுறாங்க வாங்கிட்டு ஸ்டோரி கிரியேட் பண்ணி ஃபேடு கிரியேட் பண்ணி பயங்கரமாக நிறுவன மதிப்பை ஏற்றிட்டு போயிடுறாங்க பல மடங்கு அதிகரிச்சிருது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே இப்போ இவங்கெல்லாம் விற்றுட்டு வெளியே போயிட்டாங்க ஆனால் அந்த ஃபேடு தொடருது அதை பற்றி பேசுகிற நிறைய பேர் இருக்கான் ஃபின்ஃப்ளூன்சர்லாம் பேசிக்கிட்டே இருக்கான் கட்டுக்கதைகள் வந்துக்கிட்டே இருக்குது ஒரு விஷயம் ஏமா வச்சிங்க ஃபேட்னா கட்டுக்கதை உறுதி இது ரெண்டும் ரொம்ப பிணைக்கப்பட்ட விஷயங்கள் ஒரு ஃபேட் கிரியேட் ஆனாலும் நிறைய கட்டுக்கதைகள் இருக்கணும் சோ அந்த கட்டுக்கதை சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்க அது ஒரு தனி செட்டு ஏன்னா அவன் இந்த விக்ரவனோட அல்ல கைகள் பெரிய முதலீட்டாளனோட அல்ல கைகள் தான் இந்த கட்டுக்கதை சொல்றவன் நம்ம இன்ஃபுளுசர்ன்னு சொல்றோம் ஸோ அவன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பான் இப்போ இது எதுவும் லாரஸ் லேபுக்கு தனியாக நடந்ததுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு டிவிஸ் லேப்லேயும் நடந்தது நிறைய கம்பெனியில் நடந்தது எவன் கட்டுக்கதையை முதல்ல உருவாக்கினானோ அவன் வெளியே போயிட்டான் இன்றைக்கி அதை மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிட்ருப்பான் பெரிய இன்ஸ்டியூஷன் வச்சிட்ருப்பான் ரீட்டை வச்சிட்ருப்பான் இந்த கட்டுக்கதை சொன்னவன் சொல்லிக்கிட்டே இருப்பான் டெய்லி அதாவது அந்த புராணம் பாடிக்கிட்டே இருப்பான் கம்பெனியை பற்றி இந்த கட்டுக்கதை சொல்கிறவங்க முக்கால்வாசி ஆங்கிலத்தில் வீடியோ போடுறவங்கன்றதை நான் தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன் பயங்கர எஜுகேஷனல் வீடியோன்னு சொல்லுவான் அதில் எஜுகேஷன் இருக்கு ஆனால் ஜட்ஜ்மெண்ட் இல்லை எஜுகேஷன் இஸ் நாட் இனஃப் டு மேக் குட் ஜட்மெண்ட் ஸோ அந்த கட்டுக்கதையை அவன் எஜுகேஷன் உங்களுக்கு கொடுக்குறான் நீங்க அதை ஜட்மெண்ட்னு எடுத்துகிட்டு முடிவு எடுக்கும்போது தப்பாயிருக்கு இது டாடா கம்பெனிலையும் நடக்கும் எத்தனை பேர் டாடா எலக்ஸியை பீக்கில் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க எத்தனை பேர் டாடா பவரில் சொல்லக்கூடிய கட்டுக்கதைகளை இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்காங்க இது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் நடக்கும் கட்டுக்கதை சொல்கிறதுங்கிறது ஒரு ஃபேடுக்கான ஒரு முக்கிய அம்சம் ஃபேட் கிரியேட் பண்ணோம்னா கட்டுக்கதை சொல்லணும் பட் கட்டுக்கதைகள் முதலீட்டு முடிவுகளுக்கான கண்ட் இல்லை இப்போ ஒரு சினிமா நடிகரை பற்றி நம்ம பேசியிருக்கோம் வச்சுக்கேன் அவர் ரொம்ப சிம்பிளான ஆள் எல்லோருடையும் இயல்பாக பேசுவார் இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கு இல்லையா நிறைய பேர் நமக்கு இந்த மாதிரி பிடிக்குது அவருக்கு இந்த மாதிரி டேலண்ட் இருக்குது இந்த மாதிரி இன்ஸ்டால வீடியோ போடுறாரு இந்த மாதிரி பேசுகிறாரு நமக்கு நிறைய இந்த உதிரி விஷயங்கள் துக்கடா விஷயங்கள் பிடிக்குது இல்லையா இந்த கட்டுக்கதைகள் அந்த வகை தான் பட் ஆக்சுவலாக நம்ம ஒரு நடிகரை பார்த்தா அவர் நடிப்பை பார்த்து தான் நம்ம வந்து யூ மஸ்ட் டெவலப் லைக்கிங் பட் நம்ம மற்ற விஷயங்களை பார்த்து யூ டெவலப் லைக்கிங் முதலீட்டில் இதுக்கான சரியான ஒரு உதாரணம் இதுதான் நம்ம என்ன பண்ணுறோம் இந்த சைட் ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்து ஒரு கம்பெனி மேலே நம்ம பெரிய ஒரு ஈர்ப்பை வளர்த்துக்கொள்கிறோம் ஆங்கிலத்தில் ஃபோக்லோர்னு சொல்லுவோம் இதெல்லாம் தான் கட்டுக்கதைகள் ஸோ ஃபேடு கட்டுக்கதையை உருவாக்கும் போது நீங்கள் கட்டுக்கதையை பேஸ் பண்ணி தான் அதிகமாக முதலீடு பண்ணுறீங்க முடிவுகள் எடுக்கிறீங்க ஆனால் அந்த கட்டுக்கதைகள் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது ஏன்னா கட்டுக்கதையை உருவாக்குனவன் ஃபேடை வளர்த்தவன் விற்றுட்டு போயிடுவான் அவனுக்கு விற்கிறதுக்கு இந்த கட்டுக்கதைகள் மிக முக்கியமான மூலதனம் இதை வச்சு தான் விற்கிறோம் ஏன்னா ரீட்டைல் உள்ளே போய் கண்மூடித்தனமாக வாங்குறாங்க ஸோ வாங்கும் போது இந்த கட்டுக்கதைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் போது வித்துட்டு போகிறதுக்கான ஒரு மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படி இல்லைன்னா போகக்கூடாது இன்ஃபேக்ட் சில நேரங்களில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி இந்த வீடியோவை நான் கன்க்ளூட் பண்ணுறேன் நீங்கள் ஃபண்டமெண்டலை பார்த்து ஒரு கம்பெனியை வாங்கியிருப்பீங்க உதாரணத்துக்கு நான் அல்கே மீனா ஃபண்டமெண்டல் பார்த்து வாங்கினேன் அதுக்கப்புறம் கட்டுக்கதைகள் ஃபேட் போது நான் விற்றுட்டு போயிட்டேன் ஸோ நீங்கள் வந்து ஃபண்டமெண்டலில் வச்சு வாங்கும்போது கூட நீங்கள் ஃபேட வந்து விற்கிறதுக்கு யூஸ் பண்ணும் பட் சில நேரங்களில் இந்த ஃபேடை ஆரம்ப கட்டத்திலே நம்ம விற்போம் கொஞ்சம் பொறுமையை வளர்த்துக்கணும் அப்போ என்ன ஆகும்னா அந்த ஃபேட் வளர வளர நீங்கள் விற்றுட்டு போகணும் ஸோ யூ ஆர் ஏபிள் டு செல் இன் டு த ஃபேட் ஃபார் அ லாங் டைம் அண்ட் யூ கெட் அ பெட்டர் ரியலைசேஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ் வந்து அதிகமாகிடும் யூஸ் ஃபேட்ஸ் டு செல் டோன்ட் யூஸ் ஃபேட்ஸ் டு பை இது தான் ஃபேட்ஸை பற்றின ஒரு சிம்பிளான ஒரு புரிதல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் யார் வந்து ஃபேடை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க உறுதியாக ஜெயிப்பாங்க நீங்கள் ஜெயிப்பீங்கன்ற நம்பிக்கையில் இந்த சீரீஸை தொடர்ந்து நம்ம பேசுவோம் இணைந்து பயணிப்போம் களம் உங்கள் களம் நன்றி